அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் V. மல்லிகா, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருச்செந்துறை, அந்தநல்லூர் ஒன்றியம், திருச்சி மாவட்டம். நான் சுமார் 38 ஆண்டுகளாக இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நான் என்னுடைய குழந்தைகளை ஊக்குவிக்கும் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று அவர்களுடைய கலைத்திறமைகளை வெளிக்கொணர்ந்துள்ளேன் மற்றும் பலவித சான்றிதழ்களையும் அவார்டுகளையும் வாங்கி கொடுத்துள்ளேன். தற்பொழுது தமிழும் நானும் என்னும் தலைப்பில் தமிழ் ஒலிம்பியாட் நடத்தும் போட்டியில் நானும் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ். தமிழ் உச்சரிக்கும் போதே எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. அதனால்தான் பாரதிதாசனும் தமிழுக்கும் அமுதென்று பெயர் என்று பாடியிருக்கிறார். தமிழ் உச்சரிக்கும் போது அழகாகவும் இருக்கிறது. இதில் உள்ள மற்றொரு சிறப்பு ழ ழ வரிசை எழுத்துக்கள் மற்ற மொழிகளில் இல்லாத ஒரு வரிசையாகும். இந்த எழுத்துக்கள் ஒலிக்கும் போதே உச்சரிப்பு அழகாக வரும். எடுத்துக்காட்டாக தமிழ், பழம், நழுவி இந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் போதே அந்த உச்சரிப்பின் பலன் அழகாக ஒலிக்கின்றது. மேலும் தமிழை பற்றி மேலும் குறிப்பிட வேண்டும் என்றால் ராஜராஜ சோழனை குறிப்பிடலாம். ராஜராஜ சோழன் தமிழின் பெருமையை உலகுக்கு உணர்த்தவே இந்த பெரிய கோயிலை கட்டினான் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன மற்றும் பெரிய கோயிலின் தல வரலாறு குறிப்பிடுகிறது. தமிழில் உள்ள உயிர் எழுத்துக்கள் 12ஐ சிவனின் உயரமாக 12 அடியாக வைத்துள்ளான். மற்றும் தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்கள் 18ஐ சிவனின் பீடமாக 18 அடியாக வைத்துள்ளான். மற்றும் தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் 216ஐ கோபுரத்தின் உயரமாக வைத்துள்ளான். மற்றும் தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களான 247 எழுத்துக்களையும் சிவனுக்கும் நந்திக்கும் இடைப்பட்ட தூரமாக வைத்துள்ளான். இவற்றிலிருந்தே ராஜராஜ சோழன் தமிழுக்கு கொடுத்த முக்கியத்துவம் தெரிகிறது. மேலும் சொல்ல வேண்டுமென்றால் தமிழ் உலகத்தில் உள்ள பழமையான மொழிகளான 10 மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்றாகும். தமிழ் மொழியும் ஒன்றாகும். தமிழை உச்சரிக்கும் போது எழுத்து இலக்கணம் பல இலக்கணங்கள் அவற்றில் உள்ளன. மேலும் தமிழ், அதாவது பெண் என்று ஆங்கிலத்தில் சொல்லும்போது ஷி என்ற ஒரு வார்த்தை தான் வரும். ஆனால் தமிழில் அப்படி கிடையாது. தமிழுக்கு பெண் என்ற வார்த்தைக்கு 7 அர்த்தங்கள், 7 பொருள், 7 வார்த்தைகள் வரும் வரை உள்ளன. ஏனென்றால், எப்படி என்றால், தமிழில் பெண் என்பதற்கு அவர்களுடைய வயதின் அடிப்படையில் 7ஆக பிரிக்கிறார்கள். 7 பெயர்கள் என்னென்னா பேதை, பெரும்பெண், மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவை, பேரிளம்பெண். இப்படி அவர்களுடைய வயதிற்கேற்றபடி 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்களை பேரிளம்பெண் என்று அழைக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு வயதுக்கும் தகுந்த மாதிரி 7 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ள பெண் என்பதற்கான மொழி பல்வேறு பெயர்கள் தமிழில் மட்டுமே உள்ளது. எனவே தமிழை நாமும் கற்போம், மற்றவர்களையும் கற்போம். தற்பொழுது சீனா, இத்தாலி, ஜப்பான் போன்ற நாடுகளில் தமிழ்மொழி பிரபலமாக உள்ளது. தமிழ்மொழியை கற்றுக்கொள்ளும் வெளிநாட்டினர் அதிகமாக உள்ளனர். அதனால் நாமும் நம் குழந்தைகளுக்கு தமிழ் மொழியை கற்றுக் கொடுப்போம். தமிழில் பேச பயிற்சி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.